இந்த ஜோசியக்காரங்க பலன் சொல்றதெல்லாம் ஏதாவது ஒரு உருட்டு வேலையா, இல்ல அதுக்கு பின்னால ஏதாவது ஒரு அறிவியல் டிசைன் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இன்னைக்கு ஜோதிடம் என்ற பெயரில் நம்மை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்கள்ல அதுல இருக்கிற அபத்தங்கள் மற்றும் அறிவியல் இதெல்லாம் எப்படி ஒரு புள்ளியியல் பார்வையில் பார்த்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். பெரும்பாலான மக்கள் காட்சி ஊடகத்தில் பார்க்கின்ற விஷயங்கள் உண்மை என்று அப்படியே நம்புறாங்க. பல பேர் ரொம்ப வெள்ளந்தியா, எளிமையா, சீக்கிரமா ஏமாற்றப்படக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தேவை எளிமையான தீர்வுகளாகவே இருக்குது. இப்போ மக்கள் இந்த மாதிரி அறியாமையில் இருக்கும் பொழுது அவங்களுடைய அறியாமையை, அவங்களுடைய இயலாமையை, அவர்களுடைய முயற்சி இல்லாத தன்மையை வந்து விஷயம் தெரிஞ்சவங்க தெரிஞ்சோ தெரியாமலேயோ தங்களோட சுய லாபத்துக்காக பயன்படுத்திக்கிறத நீங்க அரசியல்லையும் பார்க்கலாம், மீடியாவிலையும் பார்க்கலாம், ஜோதிடத்திலையும் பார்க்கலாம்.